இன்னைக்கு இந்த வீடியோல நாம பேச போறது என்னன்னா, நீங்க இந்த என்யூமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி பிஎல்ஓக்கு சப்மிட் பண்றீங்களே, அப்புறம் அந்த ஃபார்ம் கவர்மெண்ட் சைடுல ரிசீவ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்றது? Because கவர்மெண்ட்க்கு ஃபார்ம் ரீச் ஆகும் வரைக்கும் அந்த என்யூமரேஷன் ஃபார்ம்ல நீங்கள் கொடுத்த டீடைல்ஸ் பிஎல்ஓ மூலம் டிஜிட்டலாக சப்மிட் ஆகாது. சோ இந்த வீடியோல எப்படி உங்கள் ஃபார்ம் ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம், லைவா நான் காட்ட போறேன். சில இடங்களில் பிஎல்ஓகள் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க, டே அண்ட் நைட் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா சில இடங்கள்ல பிஎல்ஓகளே பத்து பதினஞ்சு ஃபார்ம்ஸ் தான் சப்மிட் பண்ணிருக்காங்க. சோ நீங்க ஃபார்ம் சப்மிட் பண்ணி உடனே பிஎல்ஓ உங்க ஃபார்மை ஃபார்வர்ட் பண்ணிருக்காரா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கலாம் என்பதுதான் இந்த வீடியோவோட மெயின் டாபிக். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில இடங்களில் கவர்மெண்ட் இரண்டு ஃபார்ம் காப்பீஸ் கொடுக்கறாங்க. கவர்மெண்ட் ரூலுக்கே இதுதான். இந்த என்யூமரேஷன் ஃபார்ம்க்கு இரண்டு காப்பீஸ் யூசருக்கு கிடைக்கணும். ஒரு காப்பி நீங்க உங்களிடம் வைத்துக்கோங்க, இன்னொரு காப்பி ஃபில் பண்ணி பிஎல்ஓக்கு கொடுங்க. பிஎல்ஓ அதுல சிக்னேச்சர் பண்ணி ஒரு ரெசிப்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. இதனால் வேலை சரியா நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கும். ஆனா சில இடங்கள்ல பிஎல்ஓ ஒரு ஃபார்ம் தான் கொடுத்து டிபார்ட்மெண்ட்ல இருந்தே ஒரு ஃபார்ம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எப்ப வேண்டானாலும் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணும் முன்பு ஒரு போட்டோ காப்பி அல்லது ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கணும். இதுதானே சேஃப். யாராவது கமெண்ட்ல சொல்ற மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சு, ஃபார்ம் ராங்கா ஃபில் பண்ணிட்டேன், நியூ ஃபார்ம் எங்க கிடைக்கும் போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க முன்பே எடுத்த காப்பியில கரெக்ட் பண்ணி மீண்டும் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். அதனால ஃபர்ஸ்ட் டைம்லவே ஃபார்மை காப்பி எடுத்து வைத்திருப்பது நல்லது. எஸ்பெஷலி கியூஆர் கோட் ஸ்கேன் பர்ஃபெக்டா ஒர்க் ஆகணும்னா நல்ல குவாலிட்டி காப்பி எடுத்துக்கோங்க. ஃபார்மை பிஎல்ஓக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது நீங்க சிக்னேச்சர் பண்ணணும், பிஎல்ஓவையும் சிக்னேச்சர் பண்ண சொல்லணும். இது சப்மிட் ப்ரூஃபா ஃபியூச்சர்ல கண்டிப்பா யூஸ் ஆகும். ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் என்னது நாம முன்னாடியே சொல்லிருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் name two thousand two two thousand three voters லிஸ்ட்ல இருந்தா ஸ்பெசிபிக் செக்ஷனை ஃபில் பண்ணணும். அந்த காலத்துல நேம் இல்லனா அந்த செக்ஷனை எம்டியாவே விடலாம். அடுத்த செக்ஷன் ஃபில் பண்ணணும். அதுல பேரண்ட்ஸ் டீடைல்ஸ் கேட்பாங்க. இந்த டீடைல்ஸ் ரொம்ப important. A C number, part number, serial number மாதிரி தகவல்கள் தான் உங்க பழைய டேட்டாவோட மேப் செய்ய யூஸ் ஆகும். இதுக்கு டெடிகேட்டட் வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ கவர்மெண்ட் சைட்ல என்யூமரேஷன் ஃபேஸ் நடக்குது. ரொம்ப பேர் கேட்குற மெயின் கொஸ்டின், லாஸ்ட் டேட் என்ன? இதுக்கான final date fourth December. Enumeration phase fourth November twenty twenty ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆயிருச்சு. Fourth December twenty twenty five வரை இந்த ப்ராசஸ் ரன் ஆகும். இதுதான் என்யூமரேஷன் ஃபேஸ். இந்த காலத்துல எல்லா ஓட்டர் கார்டு ஹோல்டர்ஸ்க்கும் அவங்களோட கர் அட்ரஸ்க்கு பிஎல்ஓ மூலம் என்யூமரேஷன் ஃபார்ம் போடுவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி மீண்டும் பிஎல்ஓக்கு சப்மிட் பண்ணணும். ஆனா சில இடங்கள்ல கம்ப்ளைண்ட்ஸ் வருது, பிஎல்ஓ வீட்டுக்கு வரல, ஃபார்ம் கிடைக்கல, ஆனா நேம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க ஆன்லைனா ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். பிஎல்ஓ வரலனா two to five days wait பண்ணுங்க. இன்னும் ஃபார்ம் கிடைக்கலனா ஆன்லைன்ல எந்த நேரத்திலயும் ஃபார்ம் சப்மிட் பண்ணலாம். இது ஃபுல்லா பாசிபிள்.
இந்த fourth December twenty twenty five தான் கட் ஆஃப் டேட். இதுக்கப்புறம் கவர்மெண்ட் டிராஃப்ட் எலக்டோரல் ரோல், அதாவது புதிய ஓட்டர்ஸ் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. யாரெல்லாம் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணல, மேப்பிங் கம்ப்ளீட் பண்ணல, அவர்களோட பெயர் லிஸ்ட்ல ரிமூவ் ஆகலாம். புதிய voter list ninth December twenty twenty ஃபைவ்க்கு பப்ளிஷ் ஆகும். இந்த லிஸ்ட்ல என்யூமரேஷன் ஃபார்ம் கரெக்ட்லி ஃபில் பண்ணியவர்களின் பெயர்கள் மட்டுமே இருக்கும். அதனால பிஎல்ஓக்கு ஐஸ் க்ளோஸ்டா ட்ரஸ்ட் பண்ணிடாதீங்க. சில இடங்கள்ல பிஎல்ஓகள் ட்ரைனிங் சரியா வாங்காம இருக்காங்க. அவர்களுக்கே டேட்டா எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியாது. சோ நீங்கயும் கவனமா இருக்கணும். உங்க ஃபார்ம்ல என்ன ஃபில் பண்றாங்கன்னு செக் பண்ணிக்கணும். இந்த லாஸ்ட் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் claims, objections, verification period, notice period தொடங்கும். இதை பத்தி பெரா வீடியோல ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இப்ப நான் காட்டுறது என்னன்னா, உங்க பிஎல்ஓ ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்காங்க இல்லையா, ஆன்லைன்ல எப்படி செக் பண்ணுவது? பிரவுசர் ஓபன் பண்ணி ஓட்டர்ஸ் இசிஐன்னு சர்ச் பண்ணுங்க. அதே போர்ட்டல் ஓபன் ஆகும். அங்க ஒரு செக்ஷன்ல ஃபில் என்யூமரேஷன் ஃபார்ம் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா நீங்க நேரடியா ஃபார்ம் ஃபில் பண்ணலாம், அல்லது ஆல்ரெடி சப்மிட் பண்ணிய ஃபார்மோட ஸ்டேட்டஸையும் செக் பண்ணலாம். இங்க நீங்க உங்கள் மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். நாங்க இங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணிருக்கோம். அடுத்து கேப்சா கோடு வரும். அது கேபிட்டல்ல இருந்தா கேபிட்டல்லா, ஸ்மால்ல இருந்தா ஸ்மாலா, அது எப்படி இருக்கிறதோ அப்படியே டைப் பண்ணணும். அப்புறம் ரிக்வெஸ்ட் ஓடிபின்னு பிரஸ் பண்ணுங்க. உங்கள் போனுக்கு வெரிஃபிகேஷனுக்காக ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் லாகின்னு கிளிக் பண்ணச்சு. லாகின் ஆனதுக்கு பிறகு மீண்டும் எனுமரேஷன் ஃபார்ம் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். பிறகு உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. அடுத்தது உங்கள் எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே என்டர் பண்ணணும். நாங்க எபிக் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் கிளிக் பண்ணோம். சர்ச் கிளிக் பண்ண உடனே உங்கள் டீடைல்ஸ் எல்லாம் இந்த போர்ட்டல்ல ஃபெட்ச் ஆகி டிஸ்ப்ளே ஆகும். அதோட ஆன்லைன் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ற ஆப்ஷனும் இங்க வரும். ஆனா உங்கள் எனுமரேஷன் ஃபார்மை பிஎல்ஓ ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டாருன்னா இந்த ஆன்லைன் ஃபில் ஆப்ஷன் உங்களுக்கு காட்டவே மாட்டாது. நான் இத காரணம் காட்டுறது என்னன்னா, நீங்கள் ஆன்லைனா ஃபார்ம் ஃபில் பண்ணல, பிஎல்ஓவும் இன்னும் சப்மிட் பண்ணலனா தான் இந்த online enumeration form submit option visible ஆயிருக்கும். அதனால நான் சொன்ன டெட்லைனுக்கு முன்னாடியே இது வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னொரு எபிக் நம்பர் என்டர் பண்ணி காட்டுறேன். இதில் பிஎல்ஓ ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன ஸ்டேட்டஸ் வருதுன்னு காணலாம். நாங்க செகண்ட் எபிக் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் பிரஸ் பண்ணோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எபிக் நம்பர்ல ஆன்லைன் எனுமரேஷன் ஃபார்ம் ஆப்ஷன் வந்தது. ஆனா செகண்ட் எபிக் நம்பர்ல மெசேஜ் வருது, "Your form has been already submitted with mobile number. For more details, contact your B L O" என்பதன் அர்த்தம் உங்கள் ஃபார்ம் பிஎல்ஓ சைட்ல ஆல்ரெடி சப்மிட் ஆகிட்டது. சோ உங்களுக்கு மீண்டும் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண வேண்டியது இல்லை. இந்த போர்ட்டல்ல உள்ள அட்வான்டேஜ் என்னன்னா, பிஎல்ஓ ஃபார்ம் சப்மிட் பண்ணும் வரைக்கும் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் வந்து உங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். நான் சொன்ன லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி அது ஜரூர் வெரிஃபை செய்து விடுங்க.
இப்போ நடக்கிற இந்த சர்வே இது சும்மா ஓட் ரைட்டை சேவ் பண்ணிக்கிறதுக்காக மட்டும் இல்ல. இது நீங்க இந்தியன் சிட்டிசனா இல்லையா என்பதையும் கன்ஃபார்ம் பண்ணற ஒரு முக்கியமான ப்ராசஸ்.
இன்ட்ரோ கொஞ்சம் டைம் எடுத்தாலும் இது ஃபியூச்சருக்கு ரொம்ப பயன் தரும். அடுத்த ஜெனரேஷனுக்கும் இது முக்கியம். அப்புறம் அவர்கள் என்யூமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது உங்கள் டீடைல்ஸ் பார்த்து, அப்போ பேரண்ட்ஸ் சரியா என்யூமரேஷன் பண்ணியிருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்க வேண்டாம் போல இருக்கணும். அதனால இந்த ப்ராசஸை இக்னோர் பண்ணாதீங்க. Last date fourth December. அதுக்கு முன்னாடி இந்த போர்ட்டல்ல வந்து ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கோங்க. B L O submit பண்ணலனா இதே போர்ட்டல்ல அப்பாயின்மெண்ட் வித் B L O ஆப்ஷனும் இருக்கு. இதுல நீங்க கான்டாக்ட் ரிக்வெஸ்ட் புக் பண்ணலாம். அந்த கேஸ்ல எபிக் நம்பர் என்டர் பண்ணணும். ஹோம் பேஜ்க்கு வந்ததும் book call with B L O option வரும். அதை கிளிக் பண்ணுங்க. எபிக் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் கிளிக் பண்ணுங்க. அடுத்தது உங்கள் B L O details எல்லாம் டிஸ்ப்ளே ஆகும். அப்புறம் கால் ரிசீவ் பண்ண வேண்டிய மொபைல் நம்பரை என்டர் பண்ண சொல்வாங்க. நாங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணோம். போனுக்கு ஓடிபி வரும். என்டர் பண்ணிட்டா உங்கள் ரிக்வெஸ்ட் புக் ஆகிடும். இந்த ரிக்வெஸ்ட் டைரக்டா பிஎல்ஓவோட மொபைல் ஆப்க்கு போகும். இந்த யூசர் உங்களோட பேசணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு அவர்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஒரு சில இடங்கள்ல B L O இன்னும் என்யூமரேஷன் ஃபார்ம் கொடுக்கவே இல்ல, வீட்டிற்கு வரவே இல்ல. இது சிட்டி ஏரியாஸ்ல அதிகமா நடக்குது. இப்படினா இந்த போர்ட்டல்ல நீங்க B L O நம்பரையும் ஃபைண்ட் பண்ணலாம். அதுக்காக சர்ச் your name செக்ஷன்ல வோட்டர்ஸ் லிஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அங்கே Know Your Polling Officer option வரும். அதுல எபிக் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் பண்ணுங்க. உடனே உங்கள் area B L O details, mobile number, E R O details, district election officer details எல்லாம் வந்துவிடும். நீங்க டைரக்டா அவர்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள் என்யூமரேஷன் ஃபார்ம் பற்றிய ஸ்டேட்டஸ் கேட்கலாம். B L O உங்கள் ஃபார்ம் சப்மிட் பண்ணலனா அவர்களோட அட்டென்ஷனுக்கு இப்படி சொல்லலாம், நம்ம ஃபார்ம் உங்ககிட்ட இருக்குது, ப்ளீஸ் அதை சப்மிட் பண்ணுங்கன்னு. இதுல டிரான்ஸ்பேரன்சி இருக்கும். நீங்க கான்பிடென்ட்டா இருப்பீங்க, B L O submit பண்ணிருக்காரா இல்லையா அப்படின்னு. கவர்மெண்ட் சைட்ல எந்த அப்டேட் வந்தாலும் நான் டெடிகேட்டட் வீடியோ பண்ணுவேன். என்யூமரேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், ஆன்லைனா ஆஃப்லைன் பேப்பரா, அதுக்கான ஃபுல் வீடியோ ஆல்ரெடி இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கும். Two thousand two two thousand three voters லிஸ்ட்ல உங்கள் பெயர் எப்படி ஃபைண்ட் பண்ணணும்னு ஈஸி ட்ரிக் வீடியோவும் இருக்கு. இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலுக்கு புதியவர்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம அடுத்த வீடியோல சந்திப்போம். Until then, bye. Jai Hind.